சேலம் அரசு மருத்துவமனையில் மாறுபட்ட இதய துடிப்பை கதிரியக்க சிகிச்சை முறையில் அரசு மருத்துவர்கள் சீர் செய்துள்ளனர். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சோபனேஸ்வரி, ராதிகா ஆகிய இருவரும் சீரற்ற இதய துடிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் இருவரும் கடந்த திங்கட்கிழமை சேலம் அரசு மருத்துவமனையில் இருதய பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு இருவருக்கும் எலக்ட்ரோ பிசியாலஜி எனப்படும் நவீன ஆய்வு மூலம் நோயின் தன்மை கண்டறியப்பட்டு அதனை கதிரியக்க சிறப்பு சிகிச்சை முறை மூலம் முழுவதுமாக குணமடைய செய்துள்ளனர். அத்துடன் இருவரும் இனிவரும் காலங்களில் மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும் மீண்டும் இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பும் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய நவீன சிகிச்சை முறை மேற்கொண்ட இருதயத்துறை மருத்துவ குழுவிற்கு சேலம் அரசு மருத்துவமனை முதல்வர் தேவி மீனால் பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த நோய்க்கான சிகிச்சை முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் முற்றிலும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மாதிரி வந்ததில்லை. மார்ச் மாதம் தான் ஹார்ட் பீட் அதிகமாக துடிச்சுது. இதுக்கு முன்னாடி நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சிசேரியன் மட்டும்தான் வந்திருக்கேன். உடம்பு சரியில்லைனா கூட டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். எனக்கு அவ்வளோ சீக்கிரம் உடம்பு எந்த தொந்தரவும் வராதுங்க. இப்போ தான் அது வந்திருக்கு. அது என்ன ப்ராப்ளம்னே தெரியல. அது ரொம்ப நாளாக பயம் பதற்றோடயே இருந்திருக்கேன். நார்மலாக இருக்கும் போதே அப்படி தான் எனக்கு வரும். அதனால் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து இங்கே பண்ணிட்டோம். இப்போ நார்மலாக நல்லா தாங்க இருக்கோம். இப்போ யாரோட துணையும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் கூட 2-3 நேரம் ஃப்ரீயாகவே வீட்டிலே அப்படியே இருந்துப்பேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வரைக்கும் எந்த வலியோ பயமோ பதட்டமோ எதுவும் இல்லாமல் நார்மலாக இருக்கேன்.